அனைவருக்கும் வணக்கம். Singapore saloon Vels film international உடைய டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஜனவரி மாதம் டுவெண்ட்டி ஃபிஃப்த் ரிலீஸ் ஆகி வேல்ஸ் ஃபிலிம் இன்டர்நேஷ்னலுக்கும் சரி இந்த வருஷம் இந்த ஆண்டுல முதல் வெற்றி படம் வேல்ஸ் இன்டர்நேஷ்னலுக்கு என்பதை மகிழ்ச்சியோடு இங்கே தெரிவித்துக் கொள்வதிலே நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த படத்துக்கு சென்ற வாரம் நிறைய தேட்டரில் நிறைய வசூல் பண்ணின முதல் படம் singapore saloon. நிறைய படங்கள்லாம் ரிலீஸ் ஆச்சு. அதையும் இங்கே நான் மகிழ்ச்சியாக சொல்லிவதில் சொல்வதில் மகிழ்ச்சி அடைகிறேன். அதற்கு காரணம் மக்கள் இந்த வரவேற்புக்கு, இந்த படத்தின் வரவேற்பை மிகவும் மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொண்டார்கள். அதில் முதலிலே மக்களுக்கு, இந்த திரைப்படத்தை வந்து பார்த்த ரசிகர்களுக்கு, தமிழக மக்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி. இதை மக்களுக்கு எடுத்து சென்று காண்பித்த, இந்த படத்தை தமிழகம் முழுவதும் ரிலீஸ் செய்த ரெட் ஜெயிண்ட் நிறுவனத்திற்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த படத்தை மாபெரும் வெற்றி படமாக ஆக்கிய இயக்குனர் கோகுல் அவர்களுக்கு இந்த நேரத்திலே அவருக்கு நான் ஒரு சின்ன பரிசை அளிக்க விரும்புகிறேன். ஸோ அவருக்கு ஒரு தங்கச் சங்கிலியை அணிவித்து என்னுடைய உரையை துவங்குகிறேன். இந்த படத்தில் முக்கியமாக சொல்லணும்னா இப்படத்தினுடைய கதாநாயகன் rj balaji. இந்த படத்தில் நான் நடிக்கணுமா, என்னால் நடிக்க முடியுமா, இது ரொம்ப ஹெவியாக இருக்க, நான் ஜாலியாக நடித்து கமெண்ட் அடிச்சுட்டு கலாட்டா பண்ணிவிட்டு கலாய்ச்சிட்டு போகிற படங்களை தான் நான் இது வரைக்கும் பண்ணியிருக்கிறேன். ஏன்னா rj balaji அவருடைய முதல் படம் எல்கேஜி, அதை வந்து ஹீரோவாக நடிச்சிருந்தவர். அதுக்கு அடுத்த படம் அவர் டைரக்ட் பண்ண அந்த மூக்குத்தி அம்மன் படம். இது வேல்ஸ் ஃபிலிம் இன்டர்நேஷ்னலில் பாலாஜி நடித்து முடித்த மூன்றாவது படம். ஸோ மூணு படமே வந்து வெற்றி படமாக அமைஞ்சிருக்கு. அதில் எனக்கு பெரும் மகிழ்ச்சி. இந்த படத்தில் நடிக்க முடியுமா அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வியை எழுப்புனாங்க. அப்போ நான் கதை ஃபுல்லாக இன்னொரு தடவை கேட்டு என்ன கதையை கோகுல் சொன்னாரோ அந்த கதையை அப்படியே எடுத்து கொடுத்துருக்காரு. அதில் rj balaji ஆர்ஜே பாலாஜியாலும் இப்படி நடிக்க முடியுமா அப்படின்றத நடிக்க முடியும் அப்படின்னு காமிச்சிருக்காப்புல rj balaji. பர்டிகுலராக செகண்ட் ஹாஃப் ஃபுல்லாக ஆர்ஜே பாலாஜியினுடைய நடிப்பை எல்லாருமே பாராட்டியிருக்காங்க. நானும் அதை பாராட்டுறேன். என்ன பாலாஜி, செயினா? உனக்கு இல்லாத செயினா? ஸோ கார் யாருக்கு? பாலாஜிக்கா? எப்போவோ வாங்கி கொடுத்தாச்சு. செயினா படம் பண்ணிட்டாரு. வேல்ஸுக்கு செயினா படம் பண்ணவர் பாலாஜி தான். ஸோ இந்த படத்தில் வந்து ரொம்ப அற்புதமாக நடிச்சிருந்தாப்புல பாலாஜி. அதை வந்து படம் பார்க்கும்போது தான் எல்லாருக்குமே தெரிய வந்துச்சு. இது வந்து ஒரு ஒரு காமெடி படம் அப்படின்னு தான் வந்தாங்க. ஆனால் ஃபஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாக காமெடி, வயிறு குலுங்க சிரித்தாங்க ஆடியன்ஸ் எல்லாம். நானும் தேட்டரில் நிறைய தேட்டரில் போய் படம் பார்த்தேன், ரொம்ப ரசிச்சிருந்தாங்க. செகண்ட் ஹாஃபு டைரக்டர் என்ன சொல்ல வந்தாரோ அந்த கதையை சொல்லி முடிச்சிருந்தார். ஸோ அதையும் நிறைய பேர் ஃபீல் பண்ணி அது வந்து ஒரு எல்லாருக்கும் ஒரு ஊக்கம் கொடுக்குற மாதிரி இருந்தது. ஒரு யங்ஸ்டர்ஸ் எல்லாம் இதனால் ரொம்ப இந்த படத்தை பார்த்துட்டு அவங்களும் வந்து நம்மளும் முன்னேறணும் அப்படின்ற ஒரு லெவலுக்கெல்லாம் இந்த படம் இருந்தது. அதை பார்க்கும்போது மகிழ்ச்சியாக இருந்தது. அதை நல்லா டைரக்ட் பண்ணியிருந்தார். பர்டிகுலராக இந்த படத்தில் சத்யராஜ் சார் ரொம்ப ஸ்கோர் பண்ணிட்டார். அவர் கூட ரோபோ சங்கர் ரொம்ப பிரமாதமாக பண்ணியிருந்தார். எல்லாரும் பேசினாங்க. அவர் உடம்பு சரியில்லாத நேரத்தில் வந்து இப்படி ஒரு ஆக்ட் பண்ணி பயங்கரமாக ஸ்கோர் பண்ணிட்டு போனார். அதுக்கப்புறம் நிறைய பேர் அண்ணாச்சி, சின்னி ஜெயந்த் அண்ணா எல்லாருமே ரொம்ப சிறப்பாக நடிச்சிருந்தாங்க. பர்டிகுலராக ஃபஸ்ட் ஹாஃபில் அந்த குட்டி பசங்க நாலு பேரும் பயங்கரமாக ஆக்ட் பண்ணிட்டாங்க. அவங்களுக்கெல்லாம் என்னுடைய வாழ்த்துக்கள். எல்லாரையும் நல்லா நடிக்க வச்சுருந்தார் இயக்குனர். அந்த ஹீரோயின்ஸ் ஆகட்டும், நார்த் இந்தியன் எல்லா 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 போர்ஷனுமே ரொம்ப பிரமாதமாக பண்ணியிருக்காரு. ஸோ எடிட்டர் செல்வா எங்கள் படத்துக்கு நிறைய படத்தை அவர் எடிட் பண்ணியிருக்காரு. நான் எப்பவுமே அவரை என்ன செல்வா கரெக்டாக சொல்லுவார், செல்வா படம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அவர் எடிட்டர் ஆச்சே, ஒரே ஒரு ஃபோன் தான் பண்ணி பேசுவேன். எப்படி வந்திருக்கு செல்வா? சார் குட் அப்படின்னுவார். அப்படியா, தேருமா? தேரு, முடிஞ்சிச்சு, அவ்வளோதான். அதுக்கு மேலே என்ன இருக்குது அவர்கிட்ட பேசுறதுக்கும் எனக்கும் எனக்கும் நிறைய வேலை இருக்கிறதுனால கேட்டு ஓகே நம்ம பாஸ் ஆகிட்டோம் அப்படின்றது முடிஞ்சிடும். அற்புதமாக எடிட் பண்ணுவார். ஸோ இந்த படத்தில் நடித்த அனைவருமே ரொம்ப அழகாக நடிச்சிருந்தாங்க. அதை பேக்ரவுண்ட் ஸ்கோர் மியூசிக் பண்ண செகண்ட் ஹாஃபெல்லாம் அவர் வந்து ரொம்ப பிரமாதமாக பண்ணிட்டு இருந்தார். ஸோ பத்திரிகையாளர்களும் ரொம்ப நல்ல ரிவ்யூஸ்லாம் கொடுத்துருந்தாங்க. இந்த படம் வெற்றி அடைவதற்கு காரணமாக இருந்த உங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை இந்த நேரத்தில் தெரிவித்துக்கொண்டு, அடுத்த படம் வேல்ஸ் ஃபிலிம் இன்டர்நேஷ்னலில் கோகுல் மீண்டும் இணைகிறார் என்பதை இந்த நேரத்திலே நான் சொல்லிக்கொள்வதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். கூடிய விரைவில் ஷூட்டிங் ஸ்டார்ட் ஆக போகுது. ஹீரோ யாருன்றதை இன்னும் ஒரு சில நாட்களில் அதையும் அனௌன்ஸ் பண்ணிடுறோம். அது ஒரு சின்ன சஸ்பென்ஸு, என்ன கதை என்ன இதுன்னு. பட்டு இந்த படத்தை அவர் வெற்றிகரமாக கொடுத்ததுனால, எனக்கு பிடிச்ச மாதிரி மக்களுக்கு பிடிச்ச மாதிரி கொடுத்ததுனால உடனடியாக அடுத்த படத்தையும் அவர் இது. கோகுல் சார், நீங்களும் வந்து பாலாஜி மாதிரி மூணாவது படமும் பண்ணணும். ஓகே, அதுக்கும் ரெடி ஆகிக்கிங்க. கண்டினியூஸாக வேல்ஸில் பண்ணணும். உங்கள் ஒர்க்கு எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ இந்த படத்துக்காக தயாரிப்பு நிறுவனத்தில் ரொம்ப கஷ்டப்பட்டு உழைத்த எக்ஸிக்யூட்டிவ் ப்ரொடியூசர் அஸ்வின் குமாருக்கும், கிரியேட்டிவ் ப்ரொடியூசர் கே ஆர் பிரபு அவர்களுக்கும், அவர் வந்து எல்கேஜி படத்தினுடைய இயக்குனர், அவரும் ஒரு படத்தை டைரக்ட் பண்ண போகிறாரு வேல்ஸ் ஃபிலிம் இன்டர்நேஷ்னலில். ஸோ அதுக்கு உண்டான வேலைகளும் நடந்துகிட்டு இருக்குது. ஸோ குறைஞ்சபட்சம் இந்த வருஷம் வேல்ஸ் ஃபிலிம் இன்டர்நேஷ்னலில் ஒரு ஆறு படம் ரிலீஸ் ஆகிடும். அதில் முதல்ல சிங்கப்பூர் சலூனில் தான் ஸ்டார்ட் பண்ணோம் ஜனவரியில். இப்போ பிப்ரவரியில் ஒரு படம் ஜோஷ்வா கௌதம் மேனன் இயக்கின படத்தை பிப்ரவரியில் ரிலீஸ் பண்ணுறோம். மார்ச் இல்லாமல் ஏப்ரலில் இன்னொரு படம். அதே மாதிரி கண்டினியூஸாக வேல்ஸ் ஃபிலிமில் இந்த வருஷம் மட்டும் குறைஞ்சபட்சம் ஒரு ஆறு படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு இருக்குது. அடுத்த வருஷமும் ஒரு ஆறு படம் ஷூட்டிங்க்கு போகிறதுக்கு தயாராக இருக்கிறோம் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்து கொண்டு இந்த வாய்ப்பை அளித்த உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.